நாளைக்கு நாங்கள் பிஜேபியோடும் போவோங்கிற ஒரு பயம் இருந்தால் தான் திமுக கூட்டணியிலும் எங்களால் பேச முடியும், பாமகவோடு சேர முடியும் என்ற கதவை நான் திறந்து வைத்திருந்தால் தான் ஒரு கூட்டணியிலே எங்களால் நீங்கள் நினைப்பதைப் போல அந்த பேரத்தை பேச முடியும். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் மூடி வைக்கிறோம், தெரிந்துதான் செய்கிறோம், வேண்டாம் என்று சொல்லுகிறோம். தமிழர் தலைவர் சொன்னது முத்தமிழறிஞர் கலைஞரை வைத்துக் கொண்டு என் பொன்விழாவிலே அவர் பேசினார். திகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி, இதுதான் கடந்த கால பழமொழி. இப்போது நான் சொல்லுகிறேன், விசிக மூன்றாவது குழல், அந்த துப்பாக்கியின் மூன்றாவது குழல் என்று சொன்னார். இதை சொல்லுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். ஏன் எப்படி சொல்ல முடியும்? மற்ற கட்சி கூட்டணி கட்சிகள் எவ்வளவோ தொடர்ந்து இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எப்படி சொல்ல முடியுமா? அவதூறுகளால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது, வதந்திகளால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது. அவ்வளவு அவதூறுகளையும் தாண்டி போட்டியிட்ட அத்தனை தேர்தல்களிலும் தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரு தலைவர் இந்தியாவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். அத்தனை தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார். திமுக ஆட்சியை இழந்திருக்கலாம், தோல்வியை அடைந்திருக்கலாம், ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவர் போட்டியிட்ட அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற்றார். நான் ஒரு கட்சியின் தலைவர் என்கிற முறையில் இந்த ஒரு ஆய்வை முன்வைக்கிறேன். இது ஒரு ஆய்வு தான், இது ஒரு அனாலிசிஸ், இது ஒரு பொலிட்டிக்கல் அனாலிசிஸ். இவ்வளவு கடுமையான விமர்சனங்களை தாண்டி ஒரு இயக்கம் எப்படி மீண்டும் மீண்டும் ஆட்சி பீடத்தில் அமர முடிகிறது, தொடர் வெற்றிகளை பெற முடிகிறது என்றால், நான் தலைமை பொறுப்பேற்ற நாளிலிருந்து தென்னிந்திய மாநிலங்கள் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா போன்ற மாநிலங்களுக்கு தொடர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறேன். அங்குள்ள மக்களின் பிரச்சனைகளுக்காக கள இறங்கி போராடியும் வருகிறேன். இங்கு போராடுவது போல் நான் ஆந்திராவில் நடக்கிற வன்கொடுமைகளை கண்டித்து பல போராட்டங்களில் பங்கேற்றிருக்கிறேன். லட்சுமிப்பேட்டை என்கிற இடத்திலே ஒரு விடியற் காலையில் ஒரு சமூக குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தி 5 பேரை படுகொலை செய்த போது ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்று அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு எங்களாலான சிறிய உதவியையும் செய்து, நிதி உதவியையும் செய்துவிட்டு அங்கே ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்றிருக்கிறேன். அதுபோல ஆணவ கொலைகள் நடக்கிற இடங்களுக்கு நேரடியாக சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நிதி உதவியும் செய்திருக்கிறோம். நாடாளுமன்றத்திலும் அதே போல ஆந்திராவில் நடந்த ஒரு ஆணவ கொலை தொடர்பாக சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன். ஆந்திரா, தெலுங்கானா மட்டுமல்ல, கர்நாடகாவிலே கம்பாலப்பள்ளி என்கிற இடத்தில் 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு 7 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் KGFல. அந்த 7 பேர் படுகொலையை கண்டித்து ஆயிரக்கணக்கானவர்களை திரட்டி சட்டமன்றத்தை நோக்கி, கோட்டையை நோக்கி பேரணி நடத்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அப்படி எல்லா இடங்களிலும் மராட்டிய மாநிலத்திலும் கூட பல்வேறு பிரச்சனைகளை ஒட்டி போராட்டங்களில் பங்கேற்கிறோம், மக்களோடு களத்தில் நிற்கிறோம். இது எம்முடைய தலைமையை அகில இந்திய அளவிலே விரிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கில் அல்ல, பாதிக்கப்பட்டோர் பக்கம் நிற்க வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நிலைப்பாடுதான். சிறுபான்மையினம் எங்கே பாதிக்கப்பட்டாலும் அங்கே போய் களத்திலே நின்றிருக்கிறோம். CAA சட்டம் கொண்டு வந்த போது ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் நடைபெற்ற இஸ்லாமியர்களின் ஆர்ப்பாட்டங்களில் பல ஆர்ப்பாட்டங்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன். மங்களூரில் நடைபெற்ற பல நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்றிருக்கிறேன். கேரளாவிலே பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறேன். இதுவெல்லாம் ஊடகங்களில் பதிவானதில்லை. அதற்கு ஊடகங்கள் பெரிய முக்கியத்துவமும் தருவதில்லை, நாமும் அதை பொருட்படுத்துவதில்லை. அப்படித்தான் இன்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து 7 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆளுங்கட்சி கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம் என்றாலும் கூட பாதிக்கப்படுகிற மக்களின் குரலை தொடர்ந்து ஒலித்து வருகிறோம், போர்க்குரலை எழுப்பி வருகிறோம். இந்த புரிதல் திமுகவுக்கும் உண்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கும் உண்டு. இதுதான் அரசியல் முதிர்ச்சி என்பது. கூட்டணியில் இருப்பதனால் உரிமை குரல் எழுப்பக்கூடாது என்று ஒருபோதும் திமுக நினைக்காது. முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக பல முழக்கங்களை அப்போதே உருவாக்கி இருக்கிறார். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம். இது முத்தமிழறிஞர் கலைஞரின் ஒரு முழக்கம். ஆகவே இது எல்லோருக்கும் பொருந்தும். நாங்கள் உறவுக்கு கை கொடுத்து நிற்கிறோம், அதே நேரத்தில் உரிமைக்கு போர்க்குரல் எழுப்புகிறோம். அதுதான் மது ஒழிப்பு மாநாடு. மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி பலரும் இன்றைக்கு விமர்சிக்கிறார்கள், எப்படி திமுக பிரதிநிதிகள் வந்து பங்கேற்கலாம் என்று. திமுகவே அந்த முடிவு செய்கிறது என்றால் திமுகவுக்கு அரசியல் தெரியாமல் அந்த முடிவை செய்யாது. 75 ஆண்டு காலம் தமிழக மண்ணில் இந்திய அரசியல் களத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிற ஒரு இயக்கம், பவள விழா கொண்டாடி இருக்கிற இயக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் போன்ற தலைவர்களால் பண்படுத்தப்பட்ட, வழிநடத்தப்பெற்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் இன்றைக்கு தொடர் வெற்றிகளையும் பெற்று வருகிறது. மக்கள் செல்வாக்கில்லாமல், ஆதரவில்லாமல் இப்படி தொடர் வெற்றிகளை பெற முடியாது. பெரியார் காலத்திலிருந்தே திராவிட அரசியலுக்கு எதிரான சதிவலை பின்னப்பட்டது. அண்ணா காலத்திலேயே திமுகவை அழித்தொழிக்க வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டார்கள். கலைஞர் காலத்தில் அதைவிட கடுமையாக திமுகவுக்கு எதிராக, குறிப்பாக கலைஞருக்கு எதிராக எவ்வளவோ அவதூறுகள் பரப்பப்பட்டன.
அவற்றையெல்லாம் தாண்டி தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கு என்ன காரணம், அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லா பிரச்சனைகளிலும் திமுகவை குறிவைத்து கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார்கள். ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதற்கே திமுக தான் காரணம் என்றார்கள். திமுக அலுவலகங்களை சூறையாடினார்கள், கொடிக்கம்பங்களை வெட்டி சாய்த்தார்கள். அதற்கு பிறகு நடந்த தேர்தலில் இரண்டே இரண்டு தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. 232 தொகுதிகளில் தோற்று போனது. எப்படி மீண்டும் உயிர் பெற்றது? எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேறிய போது மிகப்பெரிய பிளவை சந்தித்தது திமுக. இனி அவ்வளவுதான் என்று சொன்னார்கள். மறுபடியும் திமுக எப்படி உயிர் பெற்றது, உயிர் தெழுந்தது எண்ணி பார்க்க வேண்டும். வைகோ போன போது அவ்வளவுதான் முடிந்தது. எல்லா மாவட்ட செயலாளர்களும் 18 மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னால் போய்விட்டார்கள், இளைஞர்கள் போய்விட்டார்கள், இனி அவ்வளவுதான் திமுக என்ற ஒரு கணிப்பு இருந்தது. ஆனாலும் மறுபடியும் திமுக உயிர் தெழுந்தது. மிசா காலத்திலே மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தது. முன்னணி தலைவர்கள் எல்லாம் வேட்டையாடப்பட்டார்கள். இனி அவ்வளவுதான் இந்த கட்சி என்று 76, 77 பேசப்பட்டது. இதெல்லாம் அரசியல் களத்திலே இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இது திமுகவுக்கு வக்காலத்து வாங்குகிற பேச்சு அல்ல. ஒரு இயக்கம் எப்படியெல்லாம் போராடி மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழுந்து நிற்கிறது களத்தில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் விமர்சனங்களால் ஒரு இயக்கத்தை வீழ்த்திவிட முடியாது. ஈழத் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை நடந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய விமர்சனம் காங்கிரசோடு நின்றது. காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் எதிரான கடுமையான விமர்சனம் இருந்தது. ஆனால் அந்த 2009 தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் விசிக கூட்டணி 28 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றது. 30 இடங்கள் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றது. எப்படி தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு விமர்சனங்களையும் தாண்டி இந்த கட்சிக்கு வெற்றியை தருகிறார்கள்? எப்படி ஆறாவது முறையாக ஒரு ஆட்சி பீடத்திலே அமர முடிந்தது? இயக்கம் நடத்துகிறவர்களுக்கு இந்த புரிதல் தேவை. மக்களுக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள நெருக்கம்தான், மக்களோடு அவர்கள் களத்திலே இணைந்து நிற்கிற அந்த இணக்கம்தான். அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தோடு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி வைத்திருக்கிறது. போகிற போக்கில் அற்பர்கள் வீசுகிற விமர்சனம் 2 இடங்களுக்காக 3 இடங்களுக்காக, தேர்தல் களத்திலே 2 இடங்களுக்காக 3 இடங்களுக்காக இருக்க வேண்டும் என்று நான் கருதினால் எந்த கதவையும் மூடக்கூடாது. நான் பாமகவோடு எனக்கு உறவில்லை, பாஜகவோடு சேரமாட்டோம் என்றெல்லாம் நான் கதவை மூடக்கூடாது. சராசரியான அரசியல்வாதியாக இருந்தால் நான் எல்லா கதவுகளையும் மூடிவிட்டு தேர்தல் அரசியலில் நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறோம். அந்த கொள்கைதான் எங்களுக்கு முதன்மையானது என்கிற அடிப்படையில் தான். ஒரு டிப்பிக்கல் பொலிட்டிஷியன் அப்படி செய்ய முடியாது. அதான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கு நாங்கள் பிஜேபியோட போவோங்கிற ஒரு பயம் இருந்தால் தான் திமுக கூட்டணியில் எங்களால் பேச முடியும். பாமகவோடு சேர முடியும் என்ற கதவை நான் திறந்து வைத்திருந்தால் தான் ஒரு கூட்டணியிலே எங்களால் நீங்கள் நினைப்பதைப் போல அந்த பேரத்தை பேச முடியும். ஆனால் அதையெல்லாம் நாங்கள் மூடி வைக்கிறோம், தெரிந்துதான் செய்கிறோம், வேண்டாம் என்று சொல்லுகிறோம். இதற்கும் ஒரு துணிச்சல் தேவை. அந்த துணிச்சல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு உண்டு. இன்றைக்கும் நான் காஞ்சிபுரத்திலே சொன்னேன், அதுவும் நான் சொன்னதல்ல, தமிழர் தலைவர் சொன்னது. முத்தமிழறிஞர் கலைஞரை வைத்துக் கொண்டு என் பொன் விழாவிலே 50வது ஆண்டு நிறைவு விழாவிலே காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசும்போது அவர் பேசினார், பல கூட்டங்களில் பேசினார். திகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி, இதுதான் கடந்த கால பழமொழி. இப்போது நான் சொல்லுகிறேன், விசிக மூன்றாவது குழல், அந்த துப்பாக்கியின் மூன்றாவது குழல் என்று சொன்னார். இதை சொல்லுவதற்கு நான் பெருமைப்படுகிறேன். ஏன், எப்படி சொல்ல முடியும்? மற்ற கட்சி கூட்டணி கட்சிகள் எவ்வளவோ தொடர்ந்து இயங்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை எப்படி சொல்ல முடியுமா? விடுதலை சிறுத்தைகள் மூன்றாவது குழல் என்று சொன்னால் பெரியார் அரசியலை உள்வாங்கி இருக்கக்கூடிய அந்த லெகசி, அதுதான் பொலிட்டிக்கல் லெகசி. தோழர்களே, அப்படிப்பட்ட இந்த இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பயணிக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிற முயற்சிகளுக்கு உற்ற துணையாக இருக்கிறது. அது முன்னெடுக்கக்கூடிய அடுத்தடுத்த நகர்வுகளுக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.